Welcome friends, Mahanadhi இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா விஜயோட சித்தப்பா அன்பரசு விஜயோட தாத்தாட்ட வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. பசுபதி சொன்னதுனாலதான் நான் விஜய் மேல கோர்ட்ல வந்து பழி சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. பசுபதியோட பொண்ணை நான் அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவ என்னடானா நான் காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணினேன், இப்போ காவேரி தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்ல, உன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாரு. நான் திருந்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்றாரு. விஜய் தாத்தா சொல்றாரு, நாங்க வேணா எங்க பொண்ணுக்காக உங்களை மன்னிச்சு ஏத்துக்கலான்னு யோசிக்கலாம், ஆனா விஜய் கண்டிப்பா அதை பண்ணவே மாட்டான். விஜய் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி நீங்க வீட்டை விட்டு கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்றாரு. விஜயோட சித்திட்ட விஜயோட சித்தப்பா சொல்றாரு, நீ வேணா கொஞ்ச நேரம் உங்க அம்மா கூட இருந்துட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிடுறாரு. இடையில காவேரி ஊரு கிளம்புறதுக்காக எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னடி நாலஞ்சு நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ்வளவு ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சாரதா கேக்குறாங்க. தனியா அனுப்புறதுக்கே எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. கங்காவை உன் கூட அனுப்பலான்னா மாசமா இருக்கிற பொண்ணு அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி கவலைப்படாதம்மா, நான் ஊருக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு கால் பண்றேன், டெய்லி வீடியோ கால் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல இருக்க மாதிரியே தான் உனக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. காவேரியோட பாட்டி சாரதாட்ட சொல்றாங்க, அவ தான் ஊருக்கு கிளம்பி போறேன்னு முடிவு பண்ணிட்டால, இனிமே நீ ஒன்னும் சொல்ல வேணாம் சாரதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரியுமே இப்போ மனசே இல்லாம கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு விஜய் நினைச்சு ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பாக்குறப்ப விஜயோட கார்ல இருந்து விஜய் இறங்கி வராரு. விஜய் பார்த்த உடனே அந்த இடத்துல இருந்து வேகமா நடந்து போறாங்க காவேரி. விஜய் இப்போ காவேரிட்ட அதான் விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேல, அப்புறம் எதுக்காக நீ நின்னுட்டு இருக்கிற, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. நான் உனக்கு டாடா சொல்லணுமா இல்ல குட் பை சொல்லணுமா அப்படின்னு கேக்குறாரு. இன்னொருத்திக்கு என்னை விட்டு கொடுத்துட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டல அப்படின்னு கேக்குறாரு விஜய். என்ன இங்க செட்டில் பண்ணிட்டு நீ ஏதாவது நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ண போறியா அப்படின்னு கேக்குறாரு விஜய். கேட்ட உடனே காவேரி கோபப்படுறாங்க. சும்மா வார்த்தையில கூட உன்னால கேட்க முடியல, அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. நான் உன்னை விட்டுட்டு இன்னொருத்தி கூட சேர்ந்து வாழலாம், நீ எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாரு விஜய். கோர்ட்ல இருந்து நீ வந்தது உன் முகமே சரியில்லை, அப்பவே ஏதோ தப்பு நடக்குதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாமே சொன்னா அப்படின்னு சொல்றாரு. விஜய்க்கு எப்படி உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்றத இப்ப விஜய் சொல்றாரு. விஜய் இப்போ சோகமா இருக்கிறாரு. வெண்ணிலா இப்போ அங்க வராங்க. காவேரி உன்னை அவாய்ட் பண்ணிட்டு போற மாதிரி உனக்கு தோணுதா விஜய் அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை பாட்டி காவேரியை திட்டினதுனால அவ எதுவும் அப்செட் ஆயிருப்பாளோ அப்படின்னு கேக்குறாங்க வெண்ணிலா. இது ஒரு ரீசனா இருக்கலாம், ஆனா அதையும் தாண்டி ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்றாரு விஜய். நான் உன்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீ கெஸ் பண்ணது கரெக்டு தான் விஜய் அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. கோர்ட்டுல வந்து நான் உண்மையை சொன்னேன்னா உன்னை எனக்காக விட்டு கொடுக்குறேன்னு காவேரி சத்தியம் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. அதுவும் அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை மேல சத்தியம் பண்ணுனா அப்படின்னு சொல்றாங்க. கேட்ட விஜய் ரொம்ப கோபப்பட்டு கத்துறாரு. அவ எப்படி எப்படி முடிவு பண்ணலாம், சரியான மென்டல் அவ அப்படின்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம் நான் சொல்றத முழுசா கேளு விஜய் அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. நான் அவளை சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்கவே கிடையாது, அவளாதான் சத்தியம் பண்ணுனா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கும் கொஞ்சம் ஆசை இருக்கதான் செஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே காவேரி இந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்து என்னோட ஈகோவோட விளையாடிட்டா, அதனால அவ சொல்றது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்னு நான் முடிவு பண்ணினேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதை நான் எப்படி நம்பலாம் அப்படின்னு நான் தான் அவளுக்கு ப்ரெஷர் கொடுத்தேன், அதனாலதான் அவ வேற வழியே இல்லாம அந்த குழந்தை மேல சத்தியம் பண்ணுனா அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. உயிரா நினைக்கிற அவளோட புருஷனை வெளியில கொண்டு வரணும் அப்படின்ற திங்கிங் மட்டும்தான் அவளுக்கு இருந்துச்சு, மத எதை பத்தியும் அவ யோசிக்கவே இல்லை விஜய் அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. பொண்டாட்டியோட கண்ணை பார்த்தே அவன் மனசுல இருக்கிறத கண்டுபிடிக்கிற நீ, நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ லவ் பண்றீங்க, உங்களை போய் நான் பிரிக்கன்னு நினைப்பேனப்பா அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. நினைச்சாலும் அது முடியாது அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் காவேரிட்ட விஜய் சொல்றாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.